ஏடி நான் அர்ணகடா இதுல வாங்கடா ஆ குட்டளுக்கு கொஞ்சம் நான் ஒரு முறை வாங்கி கொடுடா ஓகே ஓகே வந்து வா ஓகே சி இப்ப சனி நாட பழம் சரே வா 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 நல்லா இருக்கு நல்ல பழம் நல்ல பழம் அண்ணா அண்ணா தான் நாட ஞாவலும் பழம் அண்ணா சனி நாட பழமா நாடனா குறப்பளே நாட பழம் நாட பழம் நாட பழம் வா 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 അണ്ണാച്ചി അണ്ണാച്ചി ഇത് ചീഞ്ഞിട്ടുണ്ടാണ് നല്ല നടൻപഴം തന്നെയല്ലേ പൊള്ളാച്ചാ അപ്പൊ നാടൻപഴം നടത്തി എന്റെ നാട്ടിലെ നടമ്പഴം അത് ശരി അപ്പൊ ഇപ്പഴത്തെ നാടൻ തന്നെല്ലേ എന്റെ പൊന്ന അണ്ണാച്ചി